இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்துனதாக எடுக்காமல் கொஞ்சம் பிஞ்சாகவே எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அடிகனமான கடாயை எடுத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை உள்ள சேர்த்துக்கலாம். பிரண்டை துவையல் நிறைய பேர் செஞ்சுட்டு நல்லா இருக்க மாட்டுது, நாக்கு அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக ரீசன் என்னென்னா, நம்ம நல்லா அதை வாஷ் பண்ணணும். இன்னொன்று அதை வந்து நல்லா வதக்கணும் ஆயிலில். நீங்கள் ஒழுங்காக வந்து வதக்காமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நாக்கு அரிக்கும். ஸோ நல்லா வந்து இதை வதக்கிக்கோங்க. அதனால தான் நம்ம இதை வந்து பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்காமல் இதை வந்து தனியாக வதக்கி எடுத்துக்கிறோம். இதை நம்ம சுத்தம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கை அரிக்கும். அதுக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் வந்து ஆல்ரெடி கையில் தேய்ச்சிட்டு அப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள். பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு. நல்லா வதங்கட்டும். அவசரப்பட்டு எடுத்துட்டிங்கன்னா நாக்கு அரிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற எண்ணெயில் நம்ம மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ அதே கடாயில் அதே ஆயிலில் கொஞ்சமாக ஜீரா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. வெள்ளை உளுந்தாக இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரியட்டும். இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்றது மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பிரண்டை நம்ம எடுக்கும் போது அதிகமாக தெரியும், பட் வதக்கிட்டு துவையல் அரைக்கும் போது கம்மியாக தான் தெரியும். வெங்காயம் நீங்கள் பெரிய வெங்காயம் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல, புளி தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு சின்ன துண்டு புளி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். வதக்கி வச்ச பிரண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் திருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கட்டியாக அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான பிரண்டை துவையல் ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.